இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? நான் செத்தாலும் சாகுறேன்னு ஆண்டவருடைய வார்த்தை யாருக்கு போய் சொல்றோம்? யாருக்காவது சொல்றோமா? நான் ரட்சிக்கப்பட்டா போதும், நான் பரலோகம் போனா போதும், என்னைய மீட்டுட்டாரு, என்னைய ஆண்டவர் கழுவிட்டாரு, நான் பரிசுத்தப்படுத்திருக்கேன், நான் மட்டும் போதும், நான் பரலோகம் போனா போதும். நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் அடிமையா கிடக்குறாங்க, எத்தனை பேர் அந்த விக்கிரகத்துக்கு அடிமையா கிடக்குறாங்க. அவங்கள எல்லாமே நம்ம பரலோகத்துல காணணுமே. அவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக திறப்பில நிக்கிறோமா? அவங்ககிட்ட சொல்ல போக முடியாது, நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க தான் செய்யணும். ஒரு ஒரு நாள் ஒரு சர்ச்சுக்கு நான் போயிட்டு வரும்போது ஒரு ஒரு வார்த்தையை நான் கேட்டேன். ஒருத்தர் சொன்னாங்க, அதாவது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குள்ள காரியங்களாம். ரமேஷ்னு ஒரு பையன், சுரேஷ் அவனுக்கு ஃப்ரெண்டு. அப்போ சுரேஷ் அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால இவன் கிறிஸ்டின். யாரு? ரமேஷ். நல்ல ஆண்டவருக்குள்ள இருக்கவன், உண்மையாக இருக்கிறவன், ஆண்டவருக்காக வாழ்றவன். ஆனாலும் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஏசப்பா பற்றி அவன் என்ன செய்யல, சொல்லவே இல்லை. ஏன்? ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்டாயிரும். நான் ஆண்டவரை பற்றி அவன்கிட்ட சொன்னால் ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்டாயிரும்னு சொல்லி அவன் என்ன செய்யலை, சொல்லலை. அப்படியே இருந்துக்கிட்டான். அதே மாதிரி ஒரு கடையில் போய் சாமான் வாங்குவான், வயசான அம்மா, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. ஏன் அவங்க கோவப்படுவாங்க, அவங்ககிட்ட ஏன் நம்ம சொல்லுது, நம்ம ரசிக்கப்பட்டிருக்கோம் அவ்வளோதான், நம்ம போதும் அப்படின்னு சொல்லி அவன் அவங்ககிட்ட சொல்லலை. அதே மாதிரி ஒரு சின்ன பையன் இவங்ககிட்ட டியூஷன் படிக்க வருவான், அந்த பையனுக்கும் இவன் என்ன செய்யலை, சொல்லலை. ஒரு காலத்தில் அவன் இந்த ரமேஷ் மறிச்சிட்டான், இவனுக்கு பரலோக வாசல் திறந்திருக்கு, ஏஞ்செல்லாம் நின்று அவனை வரவேற்கிறாங்க, உங்களுக்கு பரலோகத்தில் இடம் இருக்குது, ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பேர் எழுதப்பட்டிருக்கு அப்படி சொல்லி அவனை உள்ள என்ன செய்கிறாங்க, வரவேற்கிறாங்க. அதே இது இந்த சுரேஷை மறிக்கிறான். இந்த சுரேஷுக்கு நரகம், அப்போ இருள். அவனை வந்து இந்த பிசாசு எல்லாம் உனக்கு அங்கே இடம் இல்லை, என் கூட தான் அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன செய்கிறான், அவனை இழுக்கான். அப்போ இந்த சுரேஷ் இந்த ரமேஷை பார்த்து கேட்குறான், நீ எனக்கு ஃப்ரெண்டாக தானே இருந்த ரமேஷ், ஒரு நாள் கூட நீ என்கிட்ட பற்றி இதை பற்றி சொல்லவே இல்லையே, பரலோகம் நீ இருக்கு நீ சொல்லவே இல்லையே, நரகம் நீ இருக்குன்னு என்ன சொல்லவே இல்லையே, நீ ஒரு நாள் சொல்லியிருக்கலாமே ரமேஷ் அப்படின்னு சொல்லி கொத்து கொத்தா அழுதானா. அப்போ அவனும் அழுதுகிட்டே இருந்தானா, ஐயோ என் ஃப்ரெண்டு இல்லா நரகத்துக்கு போகிறானே, என்னையால தானே, நான் இவனுக்கு சொல்லியிருக்கலாமே, நான் ஒரு நாள் கூட சொல்லியிருக்கலாமே, சொல்லாமல் விட்டுட்டேனே எசப்பாவை பற்றி அப்படி சொல்லி அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே அவன் உட்காந்தா இவனை வந்து நரகத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த பாட்டியம்மா மறிக்கிறாங்க, அவங்களுக்கும் நரகம். அவங்களும் இவனை பார்த்து கேட்குறாங்க, நீ என் கடைக்கு தானப்பா வந்தா, ஒவ்வொரு நாளும் ஜாமான் வாங்கினியே, ஒரு நாள் என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாமே, ஏசப்பான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் நம்மளை பரலோகத்தில் கொண்டு சேர்ப்பாருன்னு நீ ஒரு நாள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி அம்மாவும் அழுகுறாங்க. அவன் அதுக்கும் சேர்த்து அழுறான், பாட்டி அம்மாவையும் நேசிக்கான், அதனால அவனுக்கும் சேர்த்து அழுறான். அதே மாதிரி அந்த சின்ன பையனை மறிக்கிறான், அவனுக்கும் நரகம். அப்போ அவனும் கேட்குறான், அங்கிள் நான் உங்ககிட்ட தானே டியூஷன் படிக்க வந்தேன், இந்த பாடம் இப்படி இந்த கணக்கு இப்படின்னு எனக்கு தெளி தெளிவாக சொல்லி தந்தீங்களே, ஒரு நாள் கூட ஏசப்பாவை பற்றி அன்பை பற்றி சொல்லலையே அப்படின்னு சொல்லி அவனும் அழுதுகிட்டு என்ன செஞ்சிட்டானா, நரகத்துக்கு போயிட்டானா. இவன் பரலோகத்துக்கு போனாராம், அங்கே ஏசப்பா அழுதுகிட்டே நிற்காங்களாம்.
அப்ப ஏசப்பா அழுதுகிட்டே நிற்காங்களாம். அப்ப ஏசப்பா கேட்குறாங்களாம், நீ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சொல்லலப்பா, அந்த பாட்டியம்மாட்ட தான் சொல்லலை, அந்த தம்பிக்கிட்ட தான் சொல்ல, நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அவங்கள பத்தி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அந்த பாட்டியம்மா பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, இந்த சின்ன பையனை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நீ என்கிட்டயும் சொல்லாம விட்டுட்டேன்னு அவர் அழுதாராம். அப்போ நம்ம வ- நம்ம அஹ், கூட பிறந்தவங்களோ நம்ம சொந்தக்காரங்களோ நம்ம சொக்காரங்களோ அவங்ககிட்ட போய் சொல்லவே முடியாது. சொல்ல முடியுமா? சொல்லிட்டு மீள முடியாது. அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுதான் ஆண்டவர் கணக்கு கேட்பாரு. நாம நீ அவங்கிட்ட தான் சொல்லலை, நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, என் குடும்பத்தை ரட்சிங்கப்பா, என் கணவரை ரட்சிங்க, என் மனைவியை ரட்சிங்க, என் பிள்ளைகளை ரட்சிங்க, என் பிள்ளைகள்லாம் அழிஞ்சு கொண்டு இருக்காங்களே, என் சொந்தம்லாம் அழிந்து கொண்டு இருக்கிறே, அப்போ என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொன்னியா நீ அவர் நம்மகிட்ட என்ன செய்வார், கணக்கு கேட்பாரு. அதனால நம்ம என்ன செய்யணும், நம்ம ஆண்டவர்கிட்டயாவது நம்ம என்ன செய்யணும், சொல்லிடணும். ஒவ்வொரு நாளும் செபிக்கும் போது யார் யார் நம்ம ரட்சிக்கப்படலையோ அவங்களுக்காக ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு தரமாவது நம்ம என்ன செய்திடணும், சொல்லி.